அனுதின பரலோக மன்னா, ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். விடுவிக்காமற் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதில்லை. தானியேல் மூன்றாவது அதிகாரம் வசனம் பதினேழு தொடக்கம் பதினெட்டு. நாங்கள் ஆராதிக்கின்ற எங்கள் தேவன் என்று அந்த எபிரேயர்கள் நேபுகாத்நேச்சரிடம் சொன்னது குறிப்பிடத்தக்கது. இவர்கள் உண்மை தேவனை அறிக்கை பண்ணி சேவித்தவர்களாக மட்டுமல்ல, சமயம் வாய்த்த போது உண்மை தேவனை வெளிப்படுத்தியும் காட்டினார்கள். அந்த எபிரேய சகோதரர்களைப் போல நாமும் உண்மை தேவனை சேவிக்கிறவர்களாக மட்டுமல்ல, அவரை அநேகருக்கு வெளிப்படுத்தி காட்டக்கூடியவர்களுமாக இருக்க வேண்டும். சாத்தானின் சூழ்ச்சிகளினால் உலக ஆஸ்திக்கும் புகழ்ச்சிக்கும் நம்மை எவ்விதத்திலும் ஒப்புக்கொடாமல் அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ளவே தேவன் விரும்புகிறார். ரீபிரிண்ட் ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு.
வணக்கம். நம்மளோட இன்றைய ஆழமான பார்வைக்கு வாங்க. இன்னைக்கு ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்கான டெய்லி ஹெவன்லி மன்னா பகுதியிலிருந்து ஒரு விஷயத்தை அலச போறோம். நீங்க கூட பார்த்திருப்பீங்க, இது வந்து தானியேல் புத்தகம் அதிகாரம் மூணு வசனம் பதினேழு பதினெட்டு அத மையமா வச்சிருக்கு. இதோட நோக்கம் என்னன்னா, உம் அந்த வசனங்கள்லயும் அதோட விளக்கத்திலயும் சொல்ற அர்ப்பணிப்பு, வழிபாடு, அதோட ஆழத்தை புரிஞ்சுக்கிறது தான். சரி, வாங்க உள்ள போவோம். இந்த பகுதியில பாத்தீங்கன்னா ஒரு திகைக்க வைக்கிற காட்சி, ரொம்ப டிராமாட்டிக்கா இருக்கும். மூன்று எபிரேயர்கள் அவங்க நேபுகாத்நேச்சர் ராஜா முன்னாடியும் எரியற அக்கினிச்சூளை முன்னாடியும் நிக்கிறாங்க. அவங்க சொல்றத கேளுங்க. நாங்கள் சேவிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிற அக்கினிச்சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். அப்புறம் சொல்றாங்க, விடுவிக்காமை போனாலும், இதுதான் முக்கியம், நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை, நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை. அடேங்கப்பா, என்ன ஒரு தைரியம், என்ன ஒரு நிலைப்பாடு இல்லையா?
ஆமா ஆமா நிச்சயமா. இதுல கவனிக்க வேண்டிய ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இது வெறும் வாய் வார்த்தை இல்ல, வெறும் நம்பிக்கை மட்டும் இல்ல, மரணத்தையே சந்திக்க தயாரா இருக்கிற ஒரு அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு, ஒரு செயல் இது.
அந்த மூலத்தோட விளக்கம் ஒன்னு சொல்லுது பாருங்க, நாங்கள் சேவிக்கிற எங்கள் தேவன் அப்படின்னு. அந்த சேவிக்கிறங்கிற வார்த்தை, அதாவது கடவுளை ஏத்துக்கிறது வழிபடுறது மட்டும் போதாது, வாய்ப்பு கிடைக்கும் போது அவருக்கு சேவை செய்யணும், அது ரொம்ப முக்கியம்னு இது அழுத்தமா சொல்லுது.
ஆமா, அந்த சேவைங்கிறது ரொம்ப முக்கியம். வெறும் நம்பிக்கை செயலற்றதா இருக்கக்கூடாதுன்னு சொல்ற மாதிரி இருக்கு. அப்புறம் அந்த விடுவிக்காமல் போனாலும் அப்படிங்கிற வரி நிஜமாவே ஒரு கணம் அப்படியே ஸ்தம்பிக்க வைக்குது. அந்த நிபந்தனையற்ற அர்ப்பணிப்பு அபாரம். அப்போ இந்த விளக்கம் சொல்ற மாதிரி நம்பிக்கை மட்டும் போதாதுன்னா உண்மையான சேவை, அந்த உண்மையான வழிபாடுங்கிறது எப்படி இருக்கணும்?
சரி, அதுக்கு தான் அந்த விளக்கம் வந்து ஒரு நேரடி அழைப்பு விடுக்குது, ஒரு சேலஞ்ச் மாதிரி. அந்த எபிரேயர்கள் எப்படி உறுதியா இருந்தாங்களோ அதே மாதிரி நாமளும், அதாவது நீங்களும் நானும், நம்ம எல்லாரும் நம்ம ஒரே தேவனை மட்டும்தான் வணங்கணும், அவருக்கு மட்டும்தான் சேவை செய்யறோம்னு சொல்லுது. அது மட்டும் இல்லாம சில விஷயங்களை குறிப்பிட்டு இதையெல்லாம் வணங்கவோ சேவை செய்யவோ கூடாதுன்னு ரொம்ப தெளிவா சொல்லுது.
ஓ, அப்படியா? என்ன மாதிரி விஷயங்கள் அது? கொஞ்சம் விளக்க முடியுமா?
ம் உதாரணத்துக்கு சொல்றாங்க, பிரிவினைவாதம், அது பல வடிவங்கள்ல வருது இல்லையா, அது. அப்புறம் செல்வம், மாமோன் சொல்றாங்களே, பண ஆசை, அதோட கவர்ச்சி, அதனால கிடைக்கிற வெகுமதிகள், புகழ் மேல இருக்கிற மோகம், சில சமயம் நண்பர்கள் கூட, அதாவது கடவுளை விட அவங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறது அந்த அர்த்தத்துல. ஏன் நம்ம சுயநலம் கூட, அதையும் இதுல சேர்க்கறாங்க. இதெல்லாம் தான் அந்த காலத்து பொற்சிலைக்கு பதிலா இன்னைக்கு இருக்கிற கவனச்சிதறல்கள்னு அந்த விளக்கம் சொல்லுது.
ஓஹோ, அப்போ இந்த நவீன பொற்சிலைகள் நீங்க சொன்ன மாதிரி பிரிவினைவாதம், செல்வம், புகழ், சில உறவுகள், ஏன் சுயநலம் கூட, இதெல்லாம் நம்மளோட முழுமையான அர்ப்பணிப்பிலிருந்து நம்ம கவனத்தை திருப்ப பாக்குதுன்னு சொல்றீங்க, சரிதானே? இது வெறும் வெளிப்புற சடங்குகள் சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல போல இருக்கே, ரொம்ப ஆழமான விஷயம் இது.
மிகச் சரியா சொன்னீங்க. இது மேலோட்டமான விஷயம் இல்லவே இல்ல. அதனாலதான் இந்த விளக்கம் இயேசுவோட வார்த்தைகளை கூட மேற்கோள் காட்டுது. தம்மை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இது யோவான் சுவிசேஷத்துல வருது. இது நடைமுறையில என்ன அர்த்தம் தருது? வெறும் சடங்குகளை கடமைக்கு சேர்றதை விட இது ரொம்ப மேலானது. இது ஒரு முழுமையான உள்ளம் சார்ந்த ஒரு அர்ப்பணிப்பை குறிக்குது. அந்த மூலத்துல சொன்ன மற்ற வழிபாட்டு வடிவங்கள், அவற்றுக்கு முற்றிலும் எதிரான ஒரு பிரத்யேக பக்தி, அதுதான் உண்மையான வழிபாடுன்னு சொல்ல வருது. இந்த மாதிரி ஆவியோடும் உண்மையோடும் இருக்கிற வழிபாடு எப்படி இருக்கும்னு நம்மளே கேட்டுக்க சொல்லுது அந்த விளக்கம்.
அப்போ சுருக்கம் சுருங்கன்னா இந்த ஆழமான பார்வையிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கிய செய்தி என்ன? உண்மையான பக்திங்கிறது வெறும் மனசுல நினைக்கிற நம்பிக்கை மட்டும் இல்ல, அது செயல்ல வெளிப்படணும், சேவையா இருக்கணும். அப்புறம் முக்கியமா போட்டியா வர்ற மற்ற எல்லா ஈடுபாடுகளையும் விசுவாசங்களையும் உறுதியா நிராகரிக்கணும். இதுதானே?
கடவுளை நம்புறது ஒரு படினா, அவருக்காக சோதனை வரும்போது கூட உறுதியா நிக்கிறதுங்கிறது முற்றிலும் வேறொரு நிலை.
ஆமா, கரெக்ட். சரி, நீங்க கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்காக ஒரு சிந்தனையோட இதை முடிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த மூலத்தோட அடிப்படையில இன்னைக்கு நம்ம உலகத்துல நீங்க எதையெல்லாம் நவீன பொற்சிலைகளா அல்லது பிற தெய்வங்களா பாக்குறீங்க? உங்களுடைய முழுமையான அர்ப்பணிப்பிலிருந்து உங்க கவனத்தை திசை திருப்பக்கூடிய விஷயங்கள் எவை? இந்த பார்வை உங்களை கொஞ்சம் யோசிக்க வைக்குதா? உங்க வாழ்க்கையில நீங்க உண்மையிலேயே எதற்கு அல்லது யாருக்கு முதலிடம் கொடுக்குறீங்க அப்படிங்கறத பத்தின ஒரு சுய பரிசோதனைக்கு இது உதவலாம். யோசிச்சு பாருங்க.